P. Ratna Sabapathi sir, President, பொது பள்ளிகளுக்கான மாநில மேடை. என் முன்னால் இந்த கான்செப்ட் நோட் கொடுத்த ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு, பொதுச் செயலாளர், பொது பள்ளிகளுக்கான மாநில மேடை அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கிற ராஜா சாமுவேல் அவர்களே, முதல்வர் சமீம் அவர்களே, மாவட்ட கல்வியியல் பயிற்சி நிறுவனத்தின் முதல்வர் சமீம் அவர்களே, இந்த ஆசிரியர் பயிற்சி கல்லூரியின் முதல்வர் அவர்களே, பேராசிரியர்களே, மாணவ செல்வங்களே. First of all, it gives me immense pleasure to address before you. This is the first time I have come here. I have never been to Saidapet IAC. Whenever I read about Radhakrishnan and he studied here in Saidapet, when I come to Chennai and going back to Madurai, I had a thought that I should visit one day. But that opportunity was given by this பொது பள்ளிகளுக்கான மேடை. அவங்க தான் இன்னைக்கு கொடுத்துருக்காங்க இந்த opportunity. First of all, I thank them for giving me this wonderful opportunity. சாதி ஒழிப்பிற்கான ஒரு பாடம். Dear students, dear learned colleagues, one thing I would like to stress that you observe birds, animals, and all other living beings, except human beings. Is there any discrimination like what we have? ஏதாவது ஒரு வேறுபாடு, பாகுபாடு மனித இனத்தை போல் இருக்கிறதா? பறவைகள் இடத்திலோ விலங்குகள் இடத்திலேயோ வேறு எங்கேயோ இருக்கிறதா என்றால், நீங்கள் ஒரு வனத்திற்கு செல்லலாம், அங்கே உள்ள பறவைகளை பார்க்கலாம். அந்த பறவை இனங்கள் ஒவ்வொன்றும் ஒரு காகம் ஒன்று தனித்தனியாக அது ஒரு இதாகத்தான் இருக்குமே ஒழிய, அந்த காகங்களுக்குள்ளேயோ அந்த ஒரு புறாக்களுக்குள்ளேயோ அந்த இதில் ஒரு பாகுபாடு இருப்பதாக தெரியவில்லை. இப்போ மனிதனுக்குள் மட்டும் ஏன் இந்த பாகுபாடு என்று நாம் சிந்திக்க தொடங்கினால், இங்கே நாம் ஏற்படுத்தி இருக்கின்ற சமுதாய அமைப்பு, இந்த கட்டமைப்பே நம்மளை பிளவுபடுத்துகிறதா, பாகுபடுத்துகிறதா?
இந்த மனித சமுதாயம் அன்றாட இன்னைக்கு தேவைக்கு உண்டான உணவை நீ பழங்களோ காய்கறிகளோ சாப்பிட்டுட்டு போ அப்படின்னா அதில் வராது. இந்த சேமிப்பு என்று ஒரு விஷயத்தை சேர்த்து வைத்து அதில் ஒரு நிதி மேலாண்மை என்பதை வைத்து, உணவு மேலாண்மை என்பதை வைத்து, பல்வேறு வாழ்வியல் மேலாண்மை என்பதை வைத்து, வாழ்வியல் பாதுகாப்பு என்ற ஒரு விஷயத்தை நாம் நோக்கும் பொழுதுதான் இந்த கட்டமைப்பிற்குள்ளே நாம் வருகிறோம். நம்ம ஒரு வனத்துக்குள்ளே இருந்த மாதிரி அன்றாடம் பழங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே என்னைக்கு இது இருக்கோ அந்த கட்டமைப்பில் இல்லாமல் இருக்கும்போது இந்த ஒரு கட்டமைப்பு மனிதனுடைய பாதுகாப்புக்காக, மனிதனுடைய வளர்ச்சிக்காக, மனிதனுடைய நிதி தேவைக்காக, மனிதனுடைய உணவு தேவைக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு. ஒரு இடங்களிலே நாம் பயிர் செய்கிறோம், அதனுடைய விளைச்சலை நாம் அறுவடை செய்கிறோம், அதை வந்து சேமித்து வைக்கிறோம். எந்த மனிதனும் உணவில்லாமல் இருக்கக்கூடாது, அதை பகுத்து கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அதே மாதிரி நம்மளுடைய நிதியையும் ஒரு மேலாண்மை செய்கிறோம், பாதுகாப்பையும் மேலாண்மை செய்கிறோம். ஒரு நாடு என்று பிரிக்கிறோம், அதற்குள்ள ஒரு இராணுவம் என்று பிரிக்கிறோம், இந்த மக்களை காப்பதற்கு ஒரு இராணுவம் என்று வைக்கிறோம், அவங்களுடைய வாழ்வியல் ஆதாரங்களை காப்பதற்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்துகிறோம், அரசியலமைப்பை ஏற்படுத்துகிறோம், எல்லாமே ஒரு அரசியல் சட்டங்கள் எல்லாமே ஏற்படுத்துகிறோம். இது வந்து மனிதன் வந்து சுகமாகவும் வளமாகவும் முன்னேற்றத்திற்கான பாதைக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு. இதிலேயே நம்ம அறிவியல் தொழில்நுட்பம் போன்ற விஷயங்களையும் நாம் பயன்படுத்துகிறோம். அந்த அறிவியல் தொழில்நுட்பம் போன்ற விஷயங்கள் எதற்காக? மனிதனுடைய வாழ்வு மேம்படுவதற்காக. It is to give comfort in your life. இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க, ஆரம்ப காலத்தில் இப்படி சேரில் உட்காந்துருப்போமான்னு தெரியாது. இப்போ வந்து it is modern சேர், ஒரு டேபிள் கொடுத்துருக்காங்க, இன்னும் மாடர்ன் டேபிள் இருக்குது, இது comfort. So the technology in that particular field makes us to have more products which gives us comfortable seating. So இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் ஒரு டெக்னாலஜியோட அட்வான்ஸ்மெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்குறோம். டெக்னாலஜியோட அட்வான்ஸ்மெண்ட்ஸ் எல்லாரையும் முன்னேற்றி இருக்குது. மொபைல் ஃபோன் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. ஒரு காலம் பேஜர்லேருந்து ஆரம்பித்து இன்றைக்கி ஆண்ட்ராய்டு ஃபோன் வரைக்கும் வந்திருக்கோம். இன்னும் அட்வான்ஸ் iOS இருக்குது, அது இருக்குது, எல்லாம் வந்து ஷேர் பண்ணுறோம், வீடியோ இருக்குது, எல்லாமே ஷேர் பண்ணிக்கிறோம். என்னை பொறுத்தவரை நான் சுயமாக பல விஷயங்களை கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் வந்து இந்த சமுதாய அமைப்பு எப்படி இருக்கிறது என்றால், நீங்கள் என்னதான் ஜாதியை பற்றி பேசினாலும் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய, இன்னைக்கு சென்னை மாகாணத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிலதிபர்களும் ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் அல்ல, அனைத்து இசைக்கலைஞர்களும் ஒரே சாதி, இசையிலே சிறந்து விளங்குபவர்களும் ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் அல்ல, அறிவியல் என்ன சொல்ற விஞ்ஞானிகளும் ஒரே சாதியை சேர்ந்தவர்கள் அல்ல. அரசியலிலேயோ எதிலேயோ இது எவ்வாறு ஏற்படுத்தியிருக்கிறது? இது இயற்கை.
எல்லாரும் ஒரே அமைப்பாக கொண்டு போய் அங்கே இருக்க முடியாது. ஒரு தொழிலாக பண்ண ஒரு பிஸ்னஸ்ன்னு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அங்கே பல்வேறுபட்ட ஜாதிகளும் அங்கே வர்றாங்க. அரசியலும் பல்வேறுபட்ட ஜாதிகளும் வர்றாங்க. அதே மாதிரி படிக்கிறதுல பல்வேறு ஜாதிகள் வர்றாங்க. இது இயற்கையால் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு. ஒன்றை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதில் என்றைக்கு you demarcate yourself with your particular community, that you start downgrading yourself, then you are making ஒரு டவுன்ஃபால் ஃபார் you. என்றைக்கு நீங்கள் நன்றாக ஒரு விஷயம், சின்ன விஷயம் சொல்கிறேன், ஒரே சாதியில் அதில் உள்ள பணக்காரன் வீட்டில் நீங்கள் பொண்ணும் எடுக்க முடியாது, பொண்ணும் கட்ட முடியாது, இல்லையா? அதே மாதிரி அந்த ஜாதியில் உள்ள ஒரே ஜாதியில் நீங்கள் பண்ண முடியாது. அதே ஒரே ஜாதியில் உள்ளவங்க ஒத்த கருமித்த ஒருமித்த கருத்தாக இருப்பாங்கன்னா இருக்க முடியாது. ஒரே ஜாதியில் உள்ளவங்க உங்களுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுவாங்கன்னா பாடுபட முடியாது. ஒரே ஜாதியை சேர்ந்த நண்பர்களை வைத்துக் கொண்டீர்கள் என்றால் உங்களால் முன்னேறவே முடியாது. அதே மாதிரி இது எதற்காக சொல்ல வர்றேன் என்னன்னா, உங்களுடைய கருத்து தாங்க ஒருமித்த கருத்து, ஒருமித்த நோக்கம், ஒருமித்த செயல்பாடு, ஒருமித்த வளர்ச்சி பற்றி நினைக்கிறவர்களை மட்டும் நீங்கள் சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஜாதியின் அடிப்படையில் போகாமல் நம்மளுடைய ஒருமித்த கருத்தில் இருக்கவர், அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், எந்த சாதியை சேர்ந்தவராக இருக்கலாம். அதே மாதிரி தன்னுடைய வளர்ச்சியை எப்பொழுதும் நினைத்து கொண்டிருக்கிறவர் நம்ம அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் நீங்கள் முன்னேற்ற பாதைக்கு செய்யலாம். நீங்கள் ஒரு குறுகிய வட்டத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டீர்கள் என்றால் உங்களால் முன்னேறி செல்லவே முடியாது. இந்த சாதி என்ற ஒரு விஷயங்கள் சொல்லும்போது நம்ம வரலாற்றுப்படி, நான் ஒரு வரலாற்று மாணவன் என்று சொல்லும் பொழுது, இந்த ஆரம்ப காலகட்டத்திலே நம்ம சொல்லுகிறோம் ஆரியன் இன்வேஷன், இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் சாதி இருந்ததுன்னா காஸ்ட் இல்லை, there was no caste system in Indus Valley civilization. Then Aryan invasions came, then there are many rulers, Indian rulers and Muslim rulers, Mughal rulers, they ruled India. Then the British, the one thing that I always appreciate, because in my mind, the British really did a good service to the society of Indian people. This is my concept. How they made railways, post, all these things, and more important than all other things, they made medicine available to all sections of people. They made education available to all sections of people. So in that way, it is a contribution of British to Indian society, that to downtrodden society. In history, you would have learned Minto Morley Reform, 1909. அதில் கம்யூனல் அவார்ட், ஒரு there was a big ஒரு கிளாமர், ஒரு போராட்டம். அது வந்து முஸ்லீம்களுக்கு தனி ஒதுக்கீடு கொடுத்தாங்க, தனி இது கொடுத்தாங்க, எலக்ட்ரேட் கொடுத்தாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் மாண்டேகு செம்ஸ்போர்ட் ரிஃபார்ம்ஸ், அதுலேயும் இந்த கம்யூனல் அவார்டை வந்து அந்த பிரிட்டிஷ் வந்து என்ன திங்க் பண்ணான்னா, தாட் ப்ராசஸில் என்ன இருந்ததுன்னா, இங்கே ஒரு செக்ரிகேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது, இந்த செக்ரிகேஷனை நம்ம ரிமூவ் பண்ணணும்னா என்ன பண்ணால் அவங்களுடைய ரெப்ரஸன்டேஷன் இங்கே இல்லை.
அப்போ அந்த ரெப்ரஸன்டேஷன் கொடுக்கணுன்றதுக்காக தான் அதை கொடுத்தான். அதே மாதிரி ராம்சே மெக்டொனால்ட் அவார்டுங்கிறது தான் முக்கியமான ஒரு அவார்டு 1932ல். அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா electorate, separate electorate for this schedule caste உங்களுக்குலாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நடந்தது அம்பேத்கருடைய போராட்டம் தெரியும். அதுக்கப்புறம் மகாத்மா காந்தி ஹரிஜன் என்ற பத்திரிகை ஆரம்பித்தார். அது வந்து அந்த இந்த அன்டச்சபிலிட்டி is sedition அப்படின்னு சொல்லி சொன்னார் மகாத்மா காந்தி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பயன்பட்டு வரும் பொழுது இந்த ரிசர்வேஷன்னால பெனிஃபிட் ஆயிருக்காங்களா? பெனிஃபிட் ஆயிருக்காங்க. இன்னைக்கு அனைத்து தரப்பு டாக்டர்களையும் பார்க்க முடிகிறது. இதை தொற்று நம்ம தமிழகம் மட்டும் சிறப்பாக ஒரு விஷயம் சொல்ல போனால் தந்தை பெரியார் போன்ற முக்கியமான அவருடைய கான்ட்ரிபியூஷனில் நம்ம ஆரம்ப காலகட்டத்திலேருந்து பார்க்கலாம். ஒரு ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவருடைய நூலில் சொல்லியிருக்கார். திருவள்ளுவர் பற்றி கூறியிருக்கிறார், மாணிக்கவாசகரை பற்றி கூறியிருக்கிறார். மாணிக்கவாசகர் ஊனை உருக்கி உள்ளொளி பெருக்கி அப்படிங்கிற வாசகம் சொல்லும்போது அவர் வந்து இது காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன்லாம் சொல்லலை. வள்ளலார் சொல்லியிருக்காரு, மனித நேயன்றது மட்டும்தான் சொல்லியிருக்கார் வள்ளலார். சாதியை பற்றி சொல்லலை. திருக்குறள் எதை பற்றி சாதியை பற்றி சொல்லலை, இதை பற்றி எதுவுமே சொல்லலை. அதுவே இந்த ஒரு முன்னோடியான ஒரு விஷயம் இந்த தமிழ் பண்பாடிலே தமிழ் சமுதாயத்திலே ஆரம்ப காலத்திலிருந்து இருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக தந்தை பெரியார் அவருடைய ஒரு கான்ட்ரிபியூஷன், தந்தை பெரியார் வந்து சாதி என்பது மடமை என்ற ஒரு விஷயத்தை நம்மளுக்கெல்லாம் போதித்ததன் விளைவாக, அனைவரும் பெண் கல்வியை முக்கியத்துவப்படுத்துவதன் விளைவாக, இந்த மாணவர்களுக்கு பாகுபாடு இல்லை என்பதன் விளைவாக என்று அனைத்து நிலைகளிலும் தமிழ்நாடு முன்னிலையில் நிற்கிறது. Tamil Nadu is the forerunner among all the states in terms of social justice. So இந்த விஷயங்களை பார்க்கும்பொழுது முன்னேற்றத்திலையும் பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களை விட தமிழ்நாடு அதிகமாக முன்னேறி இருக்கிறது, அதிக அளவில் முன்னேறி இருக்குது. இதற்கு வந்து திராவிடியன் மாடல் என்று சொல்லக்கூடிய அந்த திராவிடியன் மாடலில் நம்ம மிகப்பெரிய வளர்ச்சியை அடைந்திருக்கிறோம். அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். அது தொடர்ந்து வந்து அரசியல் தலைவர்கள் போன்றவர்கள் எல்லாம் நம்மளுடைய இந்த இடஒதுக்கீடு போன்ற விஷயங்கள் எல்லாம் கொடுத்து சமம். அது ஒரு விஷயத்துல ஒரு சிறந்த ஒரு லெக்சர், ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு லெக்சர், அது பிஸ்னஸ் பீப்புள் மத்தியில் ஒரு லெக்சர், I attended that. அது வந்து ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் நடந்துச்சு. பட் அந்த ஸ்டேஜில் there was a question, ஒரு கொஸ்டின் கேட்டான், still we should go for reservation அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டான். அப்போ அந்த lecture was given by a professional doctor. அந்த ப்ரொஃபஷனல் டாக்டர், நான் கூட நினச்சேன், நான் basically from history I can give some explanation. How can a doctor, professional doctor, physician can give explanation for that? அவர் கிளியராக சொன்னார், you are having a tradition of agriculture, you are having a tradition of learning. இப்போ எங்கள் அப்பா வந்து தாசில்தாராக இருந்தார், நான் படிச்சிருக்கேன், எல்லாமே படிப்புலேருந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த ட்ரைனிங் இருக்கும். எனக்கு அக்ரிகல்ச்சர் தெரியாது. இந்த மாணவர்கள் அக்ரிகல்ச்சர் பேஸில் இருப்பாங்க, அவங்களுக்கு அக்ரிகல்ச்சர் தெரியும். ஸோ நான் வந்து அந்த லாங்குவேஜஸ் இதுல எல்லாம் இருக்கலாம். ஸோ நான் என்னுடைய இதையும் அவர் இதையும் கம்பேர் பண்ண முடியாது. So we cannot bring both under same platform.
On the same platform. So there are different platforms. So the platform is based on என்ன நம்மளுடைய ரியரிங் பேட்டர்ன். இப்படி நம்ம என்ன parents educated, parents highly earning people, so we are brought up like that. அப்போ இவங்களுக்கு ஈக்குவலைசேஷன் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கிவன் பை ரிசர்வேஷன் சிஸ்டம் தான். அப்போ அவங்க வந்து ரெண்டையும் ஒரே பிளாட்ஃபார்மில் வைக்க முடியாது இல்லையா? அப்போ அந்த பிளாட்ஃபார்முக்கு கொடுக்குறது இந்த ரிசர்வேஷன் சொன்னார். So wonderful, it was given by a physician சொன்னோன்னு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போனேன். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்களை பார்க்கும் பொழுது நம்ம வந்து இன்னும் நான் சொல்கிறேன் ஸ்பெசிஃபிக்காக இப்பயும் நடைமுறையில் ஒரு விஷயம், நீங்கள் ஜாதி என்ற ஒரு கண்ணோட்டத்தினோடு ஒருத்தரை பார்த்தீர்கள் என்றால் உண்மையான நண்பர்களை இழந்து விடுவீர்கள். ஜாதி என்ற கண்ணோட்டத்தோட ஒரு ஆணையோ பெண்ணையோ யாரையோ பார்த்தீங்களா உண்மையாக உங்களை நேசிக்கக்கூடியவர்களை நீங்கள் இழந்து விடுவீர்கள். உண்மையான வளர்ச்சியை இழந்து விடுவீர்கள், உண்மையான ஒரு முன்னேற்றத்தையும் இழந்து விடுவீர்கள். ஆகவே ஒரு நாளைக்கு ஒரு ஒரு உதவிக்கு கூட உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு உங்கள் ஜாதியை சேர்ந்தவர்கள்னு நீங்கள் போனீங்கன்னா கிடைக்கிறது கஷ்டம். அதனால இந்த அனைத்து தரப்பட்ட ஒரு இந்த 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 எண்ணம் எப்படி மேலே வரணும்? இவர் ஐயா பிரின்ஸ் கஜேந்திர பாபு சொன்ன மாதிரி இந்த பாடத்திட்டத்தில் பல இந்த பயிற்சி பட்டறைன்னு இன்னைக்கு சொன்னீங்க, இதில் ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிக்கலாக ஃபீல் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் புலப்படும். ஸோ இது காஸ்ட்டுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம். அது நான் ஒரு விஷயம், உங்கள் காஸ்ட்லேயே நீங்கள் ஹையர் லெவலில் உங்களுக்கு டச் பண்ணவே முடியாது. உங்களால் உங்கள் காஸ்ட்டில் இருக்க பீப்புளையே ஹையர் லெவலில் நீங்கள் போய் டச் பண்ண முடியாது, எதுக்குமே நீங்கள் டச் பண்ண முடியாது. அவங்க they have a separate, அதுலேயுமே உள்ள ஒரு இன்சைட் வந்து there is a separated ஒரு ஸ்ட்ராட்டிஃபிகேஷன் is there. So அதனால நீங்கள் அதையெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்காம நல்ல நண்பர்கள், நல்ல நம்மளை ஒருமித்த கருத்து உள்ளவர்களை மட்டும் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் இந்த சாதி ஒழிப்பு என்பது வெகு தொலைவில் இல்லை. இப்போ பார்க்குறோம் ஐடி ஃபீல்டில் எல்லாரும் வர்றாங்க. ஐடி ஃபீல்டில் இப்போ more marriages or love marriages, cross caste marriages நிறையா பார்க்குறோம். இப்போ அக்செப்டபிலிட்டி வந்துருச்சு. மொதல் அக்செப்டபிலிட்டி வாஸ் வெரி ரிஜிட். இன்னும் ஸ்டில் வில்லேஜஸ் சைட்லாம் போனீங்கன்னா, எங்கள் ஊர் மதுரை பக்கம்லாம் போனீங்கன்னா இன்னும் ரிஜிட்டாக தான் இருக்குது. அங்கே போனோம்னா உள்ளுக்கு ஊருக்குள்ளே எல்லாம் பயங்கரமாக இருக்கும். அந்த ரிஜிட்டாக தான் இருக்குது. ஆனால் அது எப்படி மாறுது என்றால் இந்த கல்வியினால் மாறுது, இந்த பொருளாதார மேம்பாடுனால மாறுது. எப்படி ஐடிக்கு வர்றான், இன்ஜினியரிங் படிக்கிறான், ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறான், அங்கே வேற லெவல் மாறிடுது. ஸோ சேஞ்ச் ஆகுது. So the change is gradually getting into our Tamil society. அதுக்கு இந்த ரொம்ப இந்த மேடை வந்து டெஃபினட்டாக பயன்படும் என்று நினைக்கிறேன். அதே போக நம்முடைய தமிழக அரசு பல முன்னோடி திட்டங்களை நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. முன்னோடி தமிழ்நாட்டிலே பல முன்னோடியாக இருந்தவர்களால் நம்ம நிறைய பயனடைந்திருக்கோம். அதை நீங்கள் எல்லாரும் உணர்ந்து இந்த சாதி ஒழிப்பிற்கான ஒரு இந்த பயிற்சி பற்றி மேலும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி தெரிவித்துக் கொண்டு அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.